வசந்தபுரம் கிராமத்தில் நிலை கொண்ட இராணுவத்தினர் வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து அங்குள்ள சொத்துக்கள் மற்றும் தேக்க மரங்கள் அறுக்கப்பட்டு சூறையாடப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்கு உட்பட்ட வசந்தபுரம் கிராமத்தில் இருபது ஏக்கர் நிலப்பரப்பில் இராணுவத்தினர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நிலை கொண்டுள்ளார்கள். கடந்த இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று, அதாவது தீபாவளிக்கு முன்னர், இந்த பகுதியிலிருந்து இருபது ஏக்கர் பகுதியில் நிலை கொண்ட இராணுவத்தினர் பாரிய கட்டடங்களை அமைத்து அங்கு நிலை கொண்டிருந்தாலும் அவற்றையெல்லாம் அவ்வாறே விட்டுவிட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அங்கிருந்த கட்டடங்கள் அருகில் உள்ள கிராமவாசிகளால் உடைக்கப்பட்டு கல்லுக்காக எடுக்கப்பட்டதுடன் பாரிய அளவிலான தேக்க மரங்கள் இங்கு தற்போது சட்டவிரோத செயற்பாடுகள் ஊடாக அறுத்தெடுக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்த தேக்க மரங்கள் இயற்கை வளங்களில் ஒன்றாக காணப்படுகின்றன. இந்த தேக்க மரங்கள், அங்குள்ள தேக்க மரங்கள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தேக்க மரங்கள் இவ்வாறு அறுத்து ஏற்றப்பட்டுள்ளன குற்றிகளாக. இது தொடர்பாக மக்களை கேட்டபோது மக்கள் சொல்கின்றார்கள், இது சம்பந்தப்பட்ட திணைக்களத்தினர், போலீசார் மற்றும் ஏனைய சம்பந்தப்பட்ட திணைக்களத்தினர் நடவடிக்கை எடுக்கவில்லை, எடுக்க தவறி இருக்கின்றார்கள் என்பதை மக்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். இந்த தேக்க மரங்கள் அனைத்தும் குற்றிகளாக ஏற்றப்பட்டிருக்கின்றன. ஏனைய தேக்க மரங்களும் அங்கு பாதுகாப்பில்லை. அருகில் பேராறு காணப்படுகின்றது. இந்த பேராற்றுக்கு அருகிலேயே இந்த இருபது ஏக்கர் நிலப்பரப்பு காணப்படுகின்றது. உண்மையில் அதிகளவான தேக்க மரங்கள் இங்கு மிகவும் வளர்ந்த மரங்களாக காணப்படுகின்றன. இவை இங்குள்ள தேக்க மரங்கள் இனிவரும் காலங்களில் பாதுகாக்கப்படுமா? சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் நடவடிக்கை எடுக்குமா? இவ்வாறு இராணுவத்தினர் வெறுமனவே தங்கள் நிலை கொண்டுள்ள பல காணிகளில் இருந்து வெளியேறி சென்ற பின்னர் அங்குள்ள வளங்கள், இயற்கை வளங்கள் சூறையாடப்படுவதும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த காணி யாரிடம் பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. உண்மையில் பல இடங்களில் இராணுவத்தினர் வெளியேறி இருக்கின்றார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிகளவில் கட்டடங்கள் கட்டப்பட்டு அங்கு நிலையான சொத்துக்கள் பராமரிக்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் இவ்வாறு வெளியேறிய நிலையில் இந்த தேக்க மரங்கள் யார் அறுத்தார்கள்? மன்னாகண்டல், கிரடமடு, வசந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் இவ்வாறு இந்த அறுத்தவர்களை போலீசார் உடனடியாக கண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த தேக்க மரங்கள் பெரும்பாலும் விற்பனைக்காக சென்றிருக்கின்றன என சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட திணைக்கள.